எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 பேர் கிட்ட இருக்கிறோம். இன்னைக்கு எலெக்ஷன்றதுனால நான் அண்ணன் எல்லாம் கேன்வாஷில் போயிட்டோம். கேன்வாஷில் போயிட்டு இருக்கும்போது இல்லைன்னா எப்பயும் இங்கே 15 பேர் இருப்போம். கேன்வாஷில் போனதுனால ஒன்றும் தெரியல. இந்த இடத்துல ஒரே காசு மூச்சு சத்தமாக இருந்துச்சு. சேர்லாம் தூக்கி அடிக்கிற சத்தம் கேட்டு தான் நாங்கள் அங்கே வித்து வித்துன்னு ஓடியாந்தோம். ஓடியாந்தோடனே பார்த்தோன்னா ரெண்டு அட்வொகேட் யூனிஃபார்மில் இருந்தான் நான் அட்வொகேட்டு போட்டு ஹெல்மெட்லேயும் சேர்லையும் மாற்றி மாற்றி அடிக்கிறான். யார் அடிக்கிறான் பார்த்தா எங்கள் ஃப்ரெண்டுங்களை. உடனே மடக்கி விடும் போது பார்த்தீங்கன்னா விஜயகுமார், விமல், தினேஷ் இவங்கெல்லாம் அதிகமான இன்ஜூர்ட் ஆயிருக்கு. விஜயகுமாருக்கு மூஞ்சி இடத்துல கிழிஞ்சு போயிருக்கு. விமல் அட்வொகேட்டை வந்து கீழே தள்ளி போட்டு ஹெல்மெட்லையும் சேர்லையும் போட்டு அடிக்கிறாங்க. இதுக்குள்ளே அவங்களாம் வெளியே போனதுக்கப்புறம் நாங்கள் இங்கிருந்து இப்படின்னு ஓடி போயிட்டு யாருப்பா அவங்க ஐடி கார்டை காட்டுப்பான்னு சொல்கிறதுக்கு ரெண்டு அட்வொகேட் இல்லாத ரெண்டு பேர் காரில் ஏறி போயிட்டாங்க.
இல்ல, என்ன காரணம்?
வெளியில இருந்து வந்தவங்களா அவங்க?
யார் அவங்க?
அட்வொகேட் இல்லையா?
அட்வொகேட் கிடையாது. வரும்போதே மோட்டிவேஷன் தான் வராங்க, அடிக்கணுன்ற இன்டென்ஷனில். ஏன்னா இங்கே இப்போ எப்பவுமே நாங்கள் இங்கே க்ரௌடாக இருப்போம்னு தெரியும். அப்படின்னு சம்மந்தமே இல்லாத ஆள் கருப்பாக தெரியா ஒருத்தன் எட்டோன்னு வந்து டமார்னு அடிக்கிறான். அப்போ அவங்க சொல்லி தானே இட்டுன்னு வராங்க. கிளைண்ட் இஷ்யூவில் ஆகுது பிரதர். இது மெயின் திங். அதான் நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒரு கிளைண்ட் HMOP divorce case இன்னைக்கு போய் பார்க்குறாரு போல. இது ஏற்கனவே அந்த கேஸை வந்து அவங்க பார்த்துருக்காங்க.
ஆ.
பார்த்தவங்க காசு ஃபீஸ் தரலையா என்னன்னு தெரில, சேஞ்ச் ஆஃப் பக்கத்தில் தரலையா, தந்துட்டு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசணும்போது கூட வராங்க. வந்து பேசுனவங்க டமார்னு ஒருத்தன் வந்து நம்ம அட்வொகேட் அடிக்கிறான். அதுதான் இஷ்யூ.
இல்ல, முன்விரோதம் எதா இருக்கா?
அப்போ முன்விரோதம்லாம் கிடையாது, இது கிளைண்ட் இஷ்யூஸ், வேறு எதுவும் இல்லை.
இந்த கோர்ட்டுக்கு வர அட்வொகேட்ஸ்லாம் கிடையாது அவங்க.
அவங்க யாருமே இந்த கோர்ட்டு கிடையாது. முதல்ல அவங்க அட்வொகேட்டே கிடையாது. ரெண்டு பேர் அட்வொகேட்டு வந்து அடிச்சு சண்டை போட்டது 4 பேர், 4 பேர் ரெண்டு அட்வொகேட்டு, ரெண்டு பேர் வழக்கறிஞர் கிடையாது.
அவங்க பேர் ஏதாவது தெரியுமா? யார் என்ன?
அதில் சக்திவேலு, செந்தில்நாதன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அட்வொகேட்டு. இவங்க கூட ரெண்டு பேர் இட்டுன்னு வராங்க. அவன் தான் அட்வொகேட் கிடையாது.
அது இங்க உள்ளவங்க கிடையாது. சக்தி வேலும் ஹைகோர்ட்டு ஃபேமிலி
அவங்க ஹைகோர்ட்டு இந்த கோர்ட்டு கிடையாது. நாங்கள் எல்லாருமே இந்த கோர்ட்டை பார்க்குற ஆளுங்க.
உங்களுக்கு தெரியும்.
வந்து அடிச்சவங்க வந்து ரெண்டு பேர் வந்தவங்க வந்து ரவுடிசம் பண்ணுறதுக்கு தான் வராங்க. எடுத்தவொடனே ஃபர்ஸ்ட் அவங்க தான் அடிக்கிறாங்க, நம்ம அடிக்கல. அடிச்சு எல்லா சேரும் இங்கே ஒரு 15 சேர் இருக்கும்.
சேருங்கிறதெல்லாம் உடஞ்சி
உங்களுக்கு தெரியல, வழக்கமாக நாங்கள் இங்கே இருக்கடா. இன்னைக்கு அடிக்கணும் இன்டென்ஷனில் வராங்க பிரதர். அதுதான்
கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? இப்போ
இல்லை இன்ஜூர்டுன்றதுனால ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஒருத்தர் முகம் கிழிஞ்சிருக்கு.
யாராவது விஜயகுமார், விமல், தினேஷ் 3 பேர்.
விஜயகுமார், விமல், தினேஷ். இதில் விஜயகுமாருக்கும் விமலுக்கும் அதிகமான அடி. அதனால் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இதற்குள்ள நம்ம செக்ரட்டரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். சிஎம் ஜட்ஜும் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம பார் மெம்பரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக போகிறோம்.
எலெக்ஷன் நடக்குதுங்களா?
எலெக்ஷன் அடுத்த மாதத்தில் எலெக்ஷன் இருக்குது பிரதர்.
அடுத்த மாசம் இருக்கு.
அடுத்த மாதம் எலெக்ஷன் இருக்குது. நாங்களாம் எலெக்ஷனில் நிற்க போகிறோம்.
அதுக்கான மோட்டிவ்லாம் ஒன்று.
அதுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. எலெக்ஷன் இதுக்கு துளி கூட சம்மந்தம் இல்லை.
ஓகே,
நாங்களாம் கேன்வாஷ் போயிட்டோம். அதனால தான் எங்களுக்கு தெரில. இல்லைன்னா எப்பயுமே
ஏதாவது ஐடென்டிஃபை ஏதாவது கொடுத்துருக்கீங்களா போலீஸ்ல யார் என்னன்னு சொல்லி அவங்களுக்கு?
போலீஸ் எல்லாரோட ஐடி கார்டும் அட்வொகேட்டோட ஐடி கார்டெலாம் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. நம்ம எல்லாரும் போலீஸ் எல்லாருக்கும் போலீஸுக்கு தெரியும். அதனால் நம்ம இஷ்யூ கிடையாது.
ஓகே, சந்தோஷ் தானே?
கிளியர்லி சந்தோஷ் என் பேர். கிளியர்லி மோட்டிவேஷனில் பண்ணுறாங்க பிரதர். வக்கீலுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை.